கங்காளன் பூசி கவசத்திருநீரு நங்காமல் பூசி மகிழ்வூரே யாமாகும் தங்காத பூதம் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேரவே பேசப்பட்டேன் அடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் நின் அடியான் என்று ஏசப்பட்டேன் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் காலமுண்டாகவே காதல் செய்து உன்னின் கருதரிய ஞானம் உண்டான் பிரான் தன்வானவர் நன்றிய காலமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்கட்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து உண்டுமினே. தன்னடியார்கட்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து உண்டுமினே. தன்னடியார்கட்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து உண்டுமினே. தந்தது உந்தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர். தந்தது உந்தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர். அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. சிந்தையே ஈசா உடலிடங்கொண்டாய் தான் இதற்கு இளன்வோர் கைமாறே. சிந்தையே ஈசா உடல் இடங்கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே. ஓம் ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி ஜோதியானமருமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாயானுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஓம். தேடிய மாடு நீடு செல்வம் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பர்க்கு ஆவன ஆகும் என்று நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி கொண்ட.